வணக்கம் நண்பர்களே, baahubali தி எட்டர்னல் வார்ஸ் இந்த திரைப்படத்தினுடைய டீசரை தான் இன்றைக்கி நாம பிரேக் டவுன் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்தியன் அனிமேஷன் பற்றி சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அது என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த அனிமி அனிமேஷன் இதெல்லாம் எங்கே ஃபேமஸ் அப்படின்னா ஜாப்பனீஸில் தான். ஏன்னா அங்கே தான் Naruto, Demon Slayer, Attack on Titan இந்த மாதிரி நிறையா ஃபேமஸான அனிமிலாம் இருக்குது. அதுவும் இப்போது ரீசெண்டாக வெளியே வந்த டீமன் ஸ்லேயர்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய் வேர்ல்டு வைடு வசூலாகிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு ரீச்சை இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இந்தியன் அனிமேஷனுமே சீக்கிரமாக அதை அச்சீவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்த மகாவதார் நரசிம்மா ஒரு பெரிய சம்பவம் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இப்போ எட்டர்னல் வார்ஸ் உடைய டீசரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெட்ஃப்ளிக்ஸ்லேயுமே கூட குருக்ஷேத்ராங்கிற ஒரு அனிமேஷன் சீரீஸ் வந்துட்டு ரிலீஸ் ஆகியிருக்கு. அதை நான் இன்னும் பார்க்கல, பட் அது நல்லா இருக்குது, ஒர்க்கெல்லாம் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்தியன் அனிமேஷனுடைய அந்த தரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டே இருக்குது. கூடிய சீக்கிரமே இந்தியன் அனிமேஷனுக்குமே வேர்ல்டு வைடு ஒரு பெரிய ரீச் கிடச்சி இதுவுமே நிறையா பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டெல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்புவோங்க. சரி வாங்க நண்பர்களே, baahubali த எட்டர்னல் வார்ஸ் டீசரை பிரேக் டவுன் பண்ணிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So இந்த டீசரை பார்த்தாவே நமக்கு தெரியும், நம்ம அமரேந்திர baahubali அவர்கள் இறந்து போனக்கப்புறமா அவருடைய உயிர் பிரிஞ்சு வேற ஒரு வேர்ல்டுக்கு போகிற மாதிரி காட்டுவாங்க. ஸோ அந்த ஒரு வேர்ல்டில் விகாசுரா அப்படிங்கிற ஒரு அரக்கனுக்கும் இந்திரா அப்படிங்கிற ஒரு கடவுளுக்கும் ஒரு யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்திற்கான காரணமே நம்ம baahubali தான். ஸோ அவங்க ரெண்டு பேரில் யாருக்கு அந்த baahubali அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறது தான் அந்த யுத்தமே இருக்குது. நம்ம இந்திரா வந்துட்டு baahubali என்னுடைய கைதி, அவனை என்கிட்ட ஒப்படைச்சிருன்னு சொல்ல, அது முடியாதுன்னு சொல்லி நம்ம விகாசுரன் சொல்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய அந்த யுத்தத்தில் திடீர்னு நம்ம baahubali யே வந்து இந்திரனுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுறாரு. அதாவது கடவுளான இந்திரனுக்கு எதிராகவும் நம்ம விகாசுரன், அதாவது அசுரர்களுக்கு சாதகமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடந்துக்கிறாரு. அத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீசரை முடிச்சிடுறாங்க. ஸோ ஒரு சின்ன கான்செப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீசர் மூலமாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு டீசரை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஏன் நம்ம baahubali கடவுளுக்கு எதிராக வந்து இருக்காரு, ஏன் அசுரர்களுக்கு சாதகமாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அந்த ரெண்டு பாசிபிலிட்டிஸை சொல்றதுக்கு முன்னாடி இந்த டீசருக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அண்ட் ஆல்சோ நம்ம rajamouli அவர்கள் ஒரு விஷயத்தை இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ரெண்டு விஷயத்தை முதல் பார்த்துட்டு வந்துருவோம். ஸோ இந்த ஒரு டீசர் எங்க நடக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்கன்னா, the fallen city of Tripura அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. பாதாள மண்டலம் அப்படின்னுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த இடம் எப்படி உருவாச்சுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த கதையை நீங்க நிறைய சேனல்ல கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் ஒரு ஷார்ட்டா நான் சொல்லிடுறேன். அதாவது தாரகாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் இருக்கான். அந்த அசுரன் வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையுமே வந்து பாத்தீங்கன்னா துன்புறுத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு மூணு ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க யாருன்னா தாரகாக்ஷா, விடியூன்மலி, அப்புறம் கமலாக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு மூன்று ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களுமே அசுரர்கள் தான். இப்போ நம்ம தாரகாசுரனுடைய அட்டுழியம் வந்துட்டு ரொம்ப அதிகமாயிடுது. அதனால நம்ம முருகப்பெருமான் வந்து அந்த தாரகாசுரனை அழிச்சிடுறாரு. அந்த ஒரு சாவை பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுடைய அந்த மூணு பிள்ளைகளுமே பிரம்மனை நோக்கி தவம் இருக்கிறாங்க. பிரம்மாவுமே வந்துட்டு அவங்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. அப்போ அவங்க மூணு பேரும் கேட்கக்கூடிய வரம் என்னன்னா சாகாவரம் தான். ஆனா நம்ம பிரம்மா இருந்துட்டு சாகாவரம்லாம் என்னால் கொடுக்க முடியாது, பிறப்புன்னு ஒன்று இருந்தா இறப்புன்னு ஒன்று இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட, சரின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேருமே வித்தியாசமான ஒரு வரத்தை கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க மூணு பேருக்குமே தனித்தனியாக ஒரு நகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பி அந்த நகரத்தில் அவங்க மூணு பேரும் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. யாராலையும் அழிக்க முடியாத மாதிரி அந்த நகரங்களை அமைக்கணும், அதுவும் இல்லாமல் அந்த நகரங்கள் அழிஞ்சாதான் தாங்களுமே சாகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த வரத்தை கேட்க சரின்னு சொல்லி அதே வரத்தை நம்ம பிரம்மர் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமா தங்கத்தால் ஒரு நகரம், வெள்ளியால் ஒரு நகரம், இரும்பால இன்னொரு நகரம், மொத்தம் மூன்று நகரங்களை எழுப்புறாங்க. அந்த மூன்று நகரங்களுக்குமே திரிபுரா அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டுறாங்க. அந்த நகரத்தை தான் நாம வந்துட்டு இந்த டீசர்ல பார்த்துருக்கோம். அந்த நகரங்கள் மூன்றுமே ஒரே நேர்கோட்டுக்கு வர்றப்போ ஒரே ஒரு அம்பை வச்சு தான் அழிக்க முடியும். அது தனித்தனியா இருக்கிறப்போ அதை அழிக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு வரத்தை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு நல்லபடியான ஒரு ஆட்சியில தான் இருக்காங்க. ஸோ மக்களுக்கு நிறைய உதவிகளுமே செய்கிறாங்க. அவங்க ஒரு அசுரர்களாக இல்லாமல் தேவர்கள் மாதிரி ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் எல்லாருமே அவங்கள வணங்குறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தேவர்களை மறந்துட்டு அந்த அசுரர்களை வணங்க ஆரம்பித்த உடனே தேவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹா இவனுங்களை விட்டா நம்ம பொழப்பை கெடுத்துருவானுங்க போல அப்படிங்கிற மாதிரி எல்லா தேவர்களுமே இந்திரன் கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்ம இந்திரன் இருந்துட்டு உடனே சிவன் கிட்ட போய் இந்த மாதிரி அவங்க என்னதான் வந்துட்டு நல்லதை செஞ்சுட்டு இருந்தாலுமே அவங்க அசுரர்கள், அவங்க அப்பாவுடைய புத்தி தான் அவங்களுக்கு இருக்கும், அதனால அவங்கள கொன்னுடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம சிவன் வந்துட்டு முடியாது, அவங்க இப்போதைக்கு நல்லா தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள என்னால் அழிக்க முடியாதுன்னு சொல்லிட அதுக்கப்புறமா நம்ம இந்திரன் வந்துட்டு விஷ்ணு கிட்ட போய் சொல்றாரு இந்த மாதிரி அவங்கள அழிக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்பதான் நம்ம விஷ்ணு ஒரு புது மதத்தையே உருவாக்குறாரு. அந்த மதத்தை சேர்ந்த அந்த மனிதர் என்ன சொல்றாருன்னா, நீங்க நல்லது பண்ணாலும் சரி கெட்டது பண்ணாலும் சரி வாழ்க்கையில உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போறதில்ல, அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழுங்க அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவை உடைய ஒரு ஆள் தான் அந்த மதத்தை சேர்ந்த நபர். அவர் வந்துட்டு அந்த மூன்று அசுரர்கள்கிட்டையும் போய் இந்த மாதிரி நீங்க நல்லது பண்ணாலும் சரி கெட்டது பண்ணாலும் சரி உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போறதில்ல, அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க அப்படின்னு சொல்லி அந்த மூணு பேர்த்தினுடைய மனசையுமே மாத்திடுறாரு. அதுக்கப்புறமா அந்த அசுரர்கள் ஆமாப்பா நாம் எதுக்கு தேவையில்லாம நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த அசுர குணத்தை கையில் எடுக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் மறுபடியும் துன்புறுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நம்ம இந்திரன் வந்துட்டு மறுபடியும் சிவன் கிட்ட போய் பார்த்தீங்களா அவங்க அப்பா மாதிரியே மறுபடியும் மாறிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த முறை நம்ம சிவன் வந்துட்டு அம்பை எடுத்து அந்த மூன்று நகரங்களையுமே அழிச்சிடுறாரு. அப்படிதான் வந்துட்டு இந்த திரிபுரா அப்படிங்கிற நகரம் அழிஞ்சு போச்சு அப்படின்னுமே சொல்றாங்க. அந்த மூன்று அசுரர்களுமே, அதாவது தாரகாட்சா, விடியூன்மல்லி மற்றும் கமலாக்ஷா அப்படிங்கிற மூன்று அசுரர்களுமே அப்படிதான் அழிஞ்சு போயிருக்காங்க. இப்படி அந்த மூன்று அசுரர்களுமே அழிஞ்சு போயிருக்காங்க. ஆனா இந்த ஒரு டீசர்ல விகாசுரா அப்படிங்கிற ஒரு அசுரனை வந்துட்டு காட்டியிருப்பாங்க. இந்த விகாசுரா யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மேபி தாரகாட்சா அப்படிங்கிற அந்த மூத்த மகன் இருக்கான்ல, அவனுடைய பையனாக இந்த விகாசுரன் அப்படிங்கிற அசுரன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஆல்ரெடி தன்னுடைய தந்தையை சூழ்ச்சி பண்ணி சிவன் கையால சாவடிச்சது யாரு? இந்திரா. அதனால இந்திரா மேல ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெறுப்புல இருக்கிற மாதிரி நம்ம விகாசுரா கேரக்டரை காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி ப்ரோ, ஓகே, விகாசுரா வந்துட்டு ஒரு அசுரன், அதெல்லாம் புரியுது. ஆனா இப்ப நம்ம baahubali ஏன் விகாசுரன் பக்கமா நிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்பீங்க. இதுக்கு நான் ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்னென்ன பாசிபிலிட்டிஸ்ன்னு கேட்டீங்கன்னா, முதல் பாசிபிலிட்டி வந்துட்டு நம்ம சிவனுடைய பக்தனா நம்ம பாகுபலியை காட்டியிருப்பாங்க இல்லையா? அதுவும் இல்லாமல் இந்த டீசர்ல நம்ம ராஜமாதா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவனுடைய பிறப்புக்கான காரணம் என்னன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
அவன் பிறக்கும் முன்னே அப்பிறப்பின் காரணம் பிறந்ததை.
ஸோ அவன் ஒரு சிவபக்தன் அண்ட் அவனுடைய பிறப்புக்கான காரணம் என்னவாக இருக்கலாம்னா, சிவனுக்காக ஒரு வேலையை செய்து முடிக்கிறது தான் அவனுடைய பிறப்புக்கான ஒரு காரணமாக இருக்கலாம். அப்போ சிவனுக்காக அவன் என்ன வேலையை செய்ய போறான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொன்ன ஒரு கதையில இந்திரா அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர் தான் வில்லனே, மெயின் வில்லனே. ஏன்னா மூன்று அசுரர்கள் நல்லபடியாக ஆட்சி செஞ்சுட்டு இருந்துமே இந்த இந்திரா அப்படிங்கிற கேரக்டர் தன்னுடைய சுயநலத்திற்காக ஒரு சூழ்ச்சி பண்ணி அந்த மூணு பேரையும் அழிச்சா மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுவும் சிவனுடைய கையாலேயே அழிச்சா மாதிரி இந்த கதையை நம்ம கேட்டிருப்போம். இந்த விஷயம் நம்ம சிவனுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே பயங்கரமாக நம்ம இந்திரன் மேலே கோபமுமே வருது. ஏன்னா அவருடைய சுயநலத்திற்காக மூன்று நல்லவர்களை நம்ம அழிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவன் கோவப்படுறாரு. ஸோ அதனால் இந்திரனுக்கு ஒரு பாடம் புகட்டுவதற்காக நம்ம பாகுபலியை சிவனே அனுப்பியிருக்கலாம். ஸோ நீங்கள் அந்த டீசர் பார்த்தாவே தெரியும், நம்ம baahubali வந்துட்டு இந்திரனுக்கு எதிராக நிற்கிற மாதிரி காட்டியிருப்பாங்களே தவிர விகாசுரனுக்கு ஆதரவான அவர் நிற்கவே மாட்டார். ஏன்னா விகாசுரன் வந்துட்டு ஒரு முழுமையான அசுரனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே தெரியல. ஏன்னா அவங்க அப்பா வந்துட்டு சூழ்ச்சி பண்ணி கொன்னுட்டாங்க. பட் அவருடைய வளர்ப்பில் தான் இவனும் வளர்ந்துருப்பான். அப்படி பார்க்குறப்ப இவன் முழுசாக ஒரு அசுர குணம் உடைய ஒரு ஆளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே டவுட்டு தான். அதனால சூழ்ச்சி பண்ணி மூன்று நல்லவர்களை கொன்னதுனால இந்திரனுக்கு பாடம் புகட்டுறதுக்காக நம்ம baahubali வந்திருக்கலாம். இதே மாதிரி baahubali டூ திரைப்படத்துலயுமே ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம ராஜமாதாவை வந்துட்டு சூழ்ச்சி பண்ணி பாகுபலியை கொல்ல சொல்லியிருப்பாங்க. நல்லவன் ஒருத்தன் பாகுபலியை வந்துட்டு அவன் ஒரு அசுரன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிங்கள தேவரும் பல்வால் தேவனும் சூழ்ச்சி பண்ணி நம்ம ராஜமாதா கிட்ட சொல்லி அவங்க வந்துட்டு பாகுபலியை கொல்ல சொல்லி ஆணையிடுற மாதிரி செஞ்சிருப்பாங்க.
baahubali கொல்லப்படுவான்.
ஆனால் அதுக்கப்புறமா உண்மை தெரிஞ்சக்கப்புறம் நம்ம ராஜமாதா பயங்கரமாக கோவப்படுற மாதிரியுமே காட்டியிருப்பாங்க இல்லையா? அதே கணக்கை தான் நான் இங்கே தூக்கிட்டு வந்தேன். இந்த இடத்துல சிவன் தான் ராஜமாதா. ஸோ சிவனை ஏமாத்தி அவங்கள கொலை பண்ண வச்சிருக்காங்க. பதிலுக்கு இப்போ நம்ம baahubali போய் இந்திராக்கு ஒரு பாடம் புகுட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஒரு பாசிபிலிட்டி. அடுத்து ரெண்டாவது பாசிபிலிட்டி என்னன்னா, இங்கே தான் நான் மகாபாரத கதையை தூக்கிட்டு வரேன். அது என்ன அப்படின்னா, நம்ம மகாபாரதத்தில் வரக்கூடிய கர்ணன் கேரக்டரு தெரிஞ்ச அதர்மத்தின் பக்கமாக நின்று சண்டை போடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதாவது நம்ம கூட இருக்கிறவங்கெல்லாம் கெட்டவனுங்கன்னு தெரிஞ்ச கூட நின்று சண்டை போடுற மாதிரி காட்டுவாங்க. அது ஏன் அப்படின்னா நட்பு தான் காரணம். அதாவது ஒரு கட்டத்தில் நம்ம கர்ணனை வந்து அவமதிக்கிறாங்க சபையில். அந்த சமயத்தில் துரியோதனன் எந்திரிச்சு வந்து நம்ம கர்ணனுக்கு ஒரு சிற்றரசை கொடுத்து இவனுமே ஒரு ராஜா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருக்கான மரியாதையை அங்கே அவர் தான் வாங்கி கொடுத்துருப்பாரு. ஸோ அதனால சாகிற வரைக்கும் துரியோதனன் பக்கமே நிற்கிற மாதிரி நம்ம கர்ணனை காட்டியிருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி இங்கேயுமே நம்ம baahubali இறந்தக்கப்புறமா வேற ஒரு வேர்ல்டுக்கு வர்றார் இல்லையா? அந்த இடத்துல அவரை அவமதிக்கலாம் யாரோ ஒருத்தர், அல்லது அவரை தரக்குறைவா பேசுறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ண அப்போ நம்ம விகாசுரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பாகுபலிக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம். அப்படி பேசுறதுனால விகாசுரனுக்கு ஒரு நல்ல நண்பனா நம்ம baahubali மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இப்ப இந்திரனுக்கும் விகாசுரனுக்கும் சண்டை வருது இல்லையா? இந்த சமயத்துல விகாசுரன் கெட்டவன் தான், அவன் ஒரு அசுரன் தான் தெரிஞ்சிருந்துமே அவனுக்கு கொடுத்த வாக்கிற்காக நம்ம baahubali போர் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கொடுத்த வாக்கை மீறவே மாட்டாரு நம்ம baahubali. அது baahubali டூ படத்திலேயே காட்டியிருப்பாங்க.
அவள் மானத்தை காப்பேன் என்று நான் தேவசேனைக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன்.
ஸோ அப்படி இருக்கிறப்ப விகாசுரனுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக இந்திரன் கூட போர் செய்யறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. இந்த ரெண்டு பாசிபிலிட்டிஸ்னால தான் ஒரு கடவுளை எதிர்த்து baahubali கேரக்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பாசிபிலிட்டிஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ரெண்டுமே மொக்கையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை தாண்டி மூணாவதாக உங்ககிட்ட ஏதாவது ஒரு பாசிபிலிட்டி இருந்துச்சுன்னா, அதாவது ப்ரோ இதெல்லாம் கிடையாது, கடவுளை நம்ம baahubali எதிர்க்கிறதுக்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாம்னு உங்ககிட்ட வேற ஒரு ரீசன் இருந்துச்சுன்னா அதையுமே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நம்ம rajamouli அவர்கள் ஒரு இன்டர்வியூல ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா,
Uh, the, their new characters and the characters of Baahubali were there, very neatly mixed. Uh, uh,
baahubali படத்தில் வரக்கூடிய சில கேரக்டர்ஸ் baahubali தி எட்டர்னல் வார் திரைப்படத்துலையுமே வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது போக புது கேரக்டர்ஸுமே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்த்தா baahubali இறந்து போனக்கப்புறமா தான் அவருடைய உயிர் வந்துட்டு இந்த வேர்ல்டுக்குள்ளே வர்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ பார்க்குறப்போ baahubali திரைப்படத்தில் இறந்து போன யாரோ ஒருத்தர் தான் இந்த ஒரு வேர்ல்டுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கேரக்டர் தான் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தா யார் யாரெல்லாம் இறந்துருக்காங்கன்னா, நம்ம சிவகாமி தேவி அவங்க இறந்துருக்காங்க, குமாரவர்மா அப்படிங்கிற அந்த கேரக்டர் இறந்து போயிருக்கு. அண்ட் நம்ம பல்வால் தேவாவுமே வந்துட்டு அவங்க இறந்து போய் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இறந்து போகிற மாதிரி காட்டுவாங்க. அண்ட் நம்ம பல்வால் தேவனுடைய பையன் பத்ரா அப்படிங்கிற கேரக்டருமே இறந்து போயிருக்கும். அண்ட் நம்ம சேதுபதி அப்படிங்கிற ஒரு கேரக்டரை baahubali தலையை வெட்டி கொலை பண்ணுற மாதிரி காட்டுவாங்க, அந்த கேரக்டருமே கூட இறந்து போயிருக்கு. அண்ட் நம்ம காலக்கேயருடைய தலைவன் அவரை மறந்துட்டோம் பாருங்க, அவருமே இறந்து போயிருக்காரு. ஸோ இந்த கேரக்டர்ஸில் யாரோ ஒருத்தர் எட்டர்னல் வார்ஸ் திரைப்படத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக சிவகாமி தேவி இந்த எட்டர்னல் வார்ஸ் திரைப்படத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இந்த baahubali படத்தில் வர்ற கேரக்டர்ஸில் யார் யாரெல்லாம் இந்த எட்டர்னல் வார்ஸ்லையுமே வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களையுமே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த டீசரை பற்றினா உங்களுடைய மற்ற தாட்ஸ் என்ன அப்படின்னுமே சொல்லிட்டு போங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.